பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த அருமையான நேரத்தில் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த அருமையான சகோதரனை சகோதரியை நீர் உம்முடைய கரத்தில் எடுத்து உம்முடைய அறுவடை பணியில பயன்படுத்த வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஒருமனப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். தடைகளை விலக்கும். உம்முடைய பிள்ளைகள் செயல்பட முடியாதபடி எது தடையாக இருக்கிறதோ அந்த தடைகளை அப்புறப்படுத்தி இந்த பிள்ளைகளை பயன்படுத்தி அநேக ஆத்துமாக்களை உம்முடைய அன்பிற்குள்ளே வழி நடத்தி கொண்டு வாரும். எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பானவர்களே, நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபித்திருக்கிறோம். நீங்கள் ஆயத்தமாக இருந்தீர்கள் என்று சொன்னால், விருப்பமாக இருந்தீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். அநேகர் கிறிஸ்துவண்டை வருவதற்கு உங்களை கருவிகளாய் கையில் எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.